இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது மாதிரி நெஞ்செலும்பு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்பவே அருமையாக இருக்கும். தண்ணி குழம்பா வச்சோம்னா, எலும்பு குழம்பு தண்ணி குழம்பு நீங்கள் வச்சுருக்கீங்களா? வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இன்றைக்கி வச்சிடலாம். இப்போ இதை நல்லா அலசி எடுத்துட்டேன். இப்போ இதை வேக வச்சுருவோம். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டுன்னா இதோட வந்து கொஞ்சம் ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு எல்லாமே இதோட சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ இதை வேக வச்சிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இப்போ ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டு ரத்தக்கறி பெரட்டல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த எலும்பு குழம்புக்கும் இந்த ரத்தக்கறி பெரட்டலுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அம்மா தான் டேஸ்ட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா.
சாலுஸ்ரீன்னு ஒருத்தவங்க, அப்புறம் கார்த்தின்னு ஒருத்தவங்க, அவங்களுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் மதுமிதான்னு ஒருத்தவங்க, அப்புறம் திலீப், சிவரஞ்சன் ஒருத்தவங்க, இவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், நல்ல பொண்ணு அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் வந்து ஜோதி கிருஷ்ணா, பாலாஜி கிருஷிகா, அப்புறம் சரண்யான்னு ஒருத்தவங்க, அப்புறம் ஜெயப்பிரியா, இவங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் நானும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்கள் தெய்வத்தை வேண்டிங்க, சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் இந்து பாலாஜின்னு ஒருத்தவங்க நீட் பிஜி எக்ஸாம் எழுதுறாங்களாம் 23ஆம் தேதி, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு நல்லா பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி நல்ல வேலையை கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த எலும்பை 4-5 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுலேயே வந்து இந்த காய் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். 2 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு இதில் போட்டுடலாம். இது மாதிரி எலும்பு குழம்புல இது மாதிரி முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி மட்டன் குழம்பு வச்சுருந்தேன். ஒரு நாளைக்கு காய்கறி போட்டு குழம்பு வச்சு காமிங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி எலும்பு வாங்கியிருந்தோமா, இந்த எலும்பு குழம்புக்கும் இது மாதிரி காய் போட்டு வச்சோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது வேகட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இது மூடி வச்சிடலாம். இது வேகட்டும். குழம்ப தாளிச்சுக்கலாம். நம்ம அந்தண்ட அடுப்பில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பட்டை வெகாரா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். வெங்காயம் எவ்வளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை, நான் பல்லாரி தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டெல்லாம் எலும்போடு தான் நம்ம போட்டு வேக வச்சுருந்தோம் அரைச்சதை. அதிலே மிளகு, பெருஞ்சீரகம், ஜீரகம் எல்லாமே சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். வேகையிலையும் 2 ஸ்பூன் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் தக்காளி இது மாதிரி 2 பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா குலைவாக வேகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம குழம்புல போட்டுடலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா மசாலாலாம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம குழம்போட எடுத்து சேர்த்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் வதக்கிட்டு குழம்புல சேர்க்கையில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காயெல்லாம் போட்டு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வதக்குனதை எடுத்து அதோட சேர்த்துடலாம். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வெந்து குழம்பு கொதிக்கட்டும். நம்ம அதுங்காட்டிலையும் கொஞ்சம் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ காயெல்லாம் வெந்து நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் முருங்கைக்காய் போட்டாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்புக்கு. தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இந்த மிக்சி ஜாரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா எலும்பு குழம்பு? அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எலும்பு கறியில் என்னக்கா இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுதான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த எலும்பில் உள்ள சத்தெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த குழம்பு. இந்த தேங்காய் போட்டு ரொம்பலாம் கொதிக்க வேண்டியதில்லை. ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி வரட்டும். இது மாதிரி கொதித்த குழம்புல லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கொத்தமல்லியை தூவி மூடி வச்சோம்னா அருமையாக இருக்கும். எங்கள் ஊர்லையெல்லாம் கல்யாண வீட்டு கறி விருந்து, அப்புறம் கிடாவெட்டு பூஜையிலெல்லாம் இது மாதிரி காய்கறி போட்டு தான் சமையக்காரர் சமைப்பார். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சாப்பிட்டு பாருங்க.
இது மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ரத்த கறி பரட்டி பாருங்கங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆட்டு ரத்த கறி வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும் பிடிக்காதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சில பேர் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால தான். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டு பசங்கள்லாம் அந்த ரத்தக்கறி பொரியல்லாம் பிடிக்காது அவங்களுக்கு. எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால தான் கேட்டேன். சில பேருக்கு பிடிக்கலன்னு சொல்லுவீங்கள்ல, அதனால்.
சூப்பர்மா.
நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்காது, சாப்பிட்றவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த எலும்பு குழம்புக்கும் இந்த ரத்த பொரியலுக்கும் அருமையாக இருக்குது சாப்பாடு.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க சாப்பிடுவோம் எல்லாரும்.
பாய் சொல்லிவிடுங்கப்பா.
பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.